புதுச்சேரி மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் கோவிலில் மாங்கனி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பந்தக்கால் முகூர்த்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். 63 நாயன்மார்களில் உள்ள ஒரே பெண் நாயன்மாராகிய காரைக்கால் அம்மையார் கோவிலில் ஜூலை 8ஆம் தேதியன்று மாலை மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியுடன் மாங்கனி திருவிழா தொடங்குகிறது. இதில் சிகர நிகழ்ச்சிகளாக ஜூலை 9ஆம் தேதி திருக்கல்யாணமும், ஜூலை 10ஆம் தேதி மாங்கனி இறைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தரிசனம் மேற்கொள்ள பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் படையெடுத்து வரும் நிலையில் இரவில் சுவாமியை தரிசனம் செய்ய கூடுதல் நேரம் ஒதுக்க பக்தர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் காலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகின்றனர். இதனால் இரவு நேரத்தில் கோவிலுக்குள் சென்றும் சுவாமியை தரிசனம் செய்ய முடியாமல் பல பக்தர்கள் ஏமாற்றம் அடையும் சூழல் ஏற்படுவதை கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.